என் செல்ல பிள்ளையே, உன் மன கஷ்டங்களை போக்க உன் கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுகிறேன் என்று நீ கூறும் குமுறல் எப்படி என் செவியில் விழாமல் இருக்கும் என் பிள்ளையே? அதனால்தான் உனக்கான ரகசியத்தை சொல்ல உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கிறேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் நீ எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை ஒரு நாளும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயமாக உன்னுடைய காலம் வரும். ஒன்றை மட்டுமே நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் முன்னாடி இருப்பதை மட்டுமே கவனி. பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கூட பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே இருக்கும் பாதையின் பார்வை பார்க்கும் தருவாயை நீ இழந்து விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது. எல்லாவற்றையும் பெரிதாக யோசித்து அதை பெரிதாக நினைத்து உன்னை நீயே குழப்பிக் கொள்வாய். அதை தவிர்த்து உன் கர்வம் ஆணவத்தை தகர்த்து விடு என் பிள்ளையே. உனக்கு நிச்சயம் வெற்றி என்ற கோப்பை உன் கைகளில் கிடைத்துவிடும். உன்னை பற்றி புரியாமல் உன்னை பற்றி அவதூறாக பேசியவர்களின் முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து நீ விலகிச் செல். அவர்கள் அப்படிதான் என்று தெரிந்த பிறகும் நீ உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். அவர்களை என்னிடம் விட்டுவிடு, நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் பிள்ளை எப்படி என்று. நீ கலங்காதே, அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். அவர்களே உன்னிடம் வந்து உன்னை புரிந்து கொண்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்பார்கள். ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உதவ போவது என்னவோ உன் அப்பா நான் மட்டுமே. அதனால் என்னை சரணடைந்த நீ இனி யாரிடமும் உதவி என்று கேட்காதே. நான் என் பிள்ளையை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். உனக்கான உதவிகளை செய்யவும் உனக்கான நன்மைகளை செய்யவும் தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். மன கஷ்டத்தில் இருக்கும் என் பிள்ளையை பார்க்கும் பொழுது என் மனமே வெம்பி விழுகிறது. என்னை தேடி வா, நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ நினைத்ததை நான் நன்றாக நடத்தி கொடுக்க போகிறேன். அதற்கான வெற்றியை உன் கைகளில் நான் தரப்போகிறேன். யாரிடமும் நீ எதையும் அதிகமாக எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் இப்பொழுது தொடங்கிவிட்டது. வாழ்க்கையில் சில நிகழ்வுகளை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். நிச்சயமாக நீ அதை கடந்து விட்டால் அந்த துன்பத்திற்கு பிறகு நிச்சயமாக உனக்கு ஒரு பெரிய இன்பம் காத்திருக்கும். மிக சிரமமான சூழ்நிலைகளில் கூட மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள பழகு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னுடைய அப்பா என் கூட இருப்பார், இருக்கின்றார். என்னை எப்பொழுதும் தனியாக விடமாட்டார்.
என்பதை மட்டும் நீ மனதில் புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. உனக்கான எல்லாவற்றையும் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து உதவி புரிவேன். மற்றவர்களின் உடல் பலம், பணபலம் எதையும் கண்டு அஞ்சாமல் எது வந்தாலும் அதை ஏற்கும் பக்குவத்தை நீ வளர்த்துக்கொள் என் பிள்ளையே. உனக்கு திறமை இல்லை என்று யார் சொன்னார்கள்? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையையும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு என் பிள்ளையே. எதை நீ விடாமுயற்சியுடன் மேற்கொள்கிறாயோ அதை நீ நிச்சயமாக அடைவாய் என் தங்கமே. கவலைப்படாதே. பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்பிற்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அதனால் அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் அந்த தீண்டப்பட்டதற்கு விஷம் ஏறுகிறது. அதே போலத்தான் தீயவர்களும் அவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு அதுபோலத்தான் நல்லவர்களையும் தீயவர்களையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் உன்னால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராகியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது என் பிள்ளையே. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றுமே இருக்க வேண்டியதுதான். ஆனால் எல்லாவற்றிற்கும் நீ பயமும் அச்சமும் கொண்டிருந்தால் உன் இலக்குகளை அடைவதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டும். அதே சமயத்தில் ஆசைகளுக்கு என்றும் நீ அடிமையாகி விடாதே என் பிள்ளையே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். கலங்காதே என் பிள்ளையே. உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிழலாக உன்னோடு நீ செல்லும் இடங்கள் எல்லாம் நானும் வருவேன். சர்வ நிச்சயமாக உன்னை நான் வெற்றியடை செய்வேன். உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்வது உன்னுடைய அப்பா என்னுடைய பொறுப்பு. உன் கையை இறுக பிடித்து உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக உன்னை விட்டுவிட மாட்டேன் என் பிள்ளையே. நீ எந்த காரியத்தை செய்தாலும் எங்கு இருந்தாலும் என்னை மட்டுமே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை நீ செய். அதை வெற்றி அடையும்படி நான் செய்வேன். கவலை கொள்ளாதே. நீ விரும்பிய வேலைகளை செய்ய நான் ஏற்பாடு செய்கின்றேன். சுதந்திரமான பயணத்திற்கான நாள் நெருங்கிவிட்டது என் பிள்ளையே. உன்னால் முடிந்த அளவிற்கு தானத்தையும் நீ செய்துவிடு. உன்னுடைய வீட்டில் உன் அருகில் உன் அப்பா நான் அமர்ந்திருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் நிச்சயமாக மகிழ்ச்சி நிரம்பும். நீ எதை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாகவும் கவனத்துடனும் செய். நீ எதை அடைய விரும்புகிறாயோ அதனை உனக்கு பெற்றுத்தர நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இனி தொடரும் துயரங்கள் அனைத்தும் விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கை நிச்சயமாக வாழ்வாய் என் பிள்ளையே. நம்பிக்கையை மட்டும் ஒருபொழுதும் இழந்து விடாதே. நீ விரும்பிய நலன்களும் வரன்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். இன்று இரவே நீ எதிர்பார்த்த இரண்டு நற்செய்திகள் வரப்போகின்றது. உனது கனவு நனவாக போகிறது. என் வாழ்க்கையில் நான் நினைத்தது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை என்று நீ என்னிடம் கண்ணீர் மல்க கேட்டிருந்தாய் அல்லவா? அதனால் தான் என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டு உனக்கான ஆசீர்வாதத்தை முழுமையாக வழங்கிவிட்டேன் என் பிள்ளையே. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னை சுற்றி எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று நீ அமைதியாக இரு. உன் மனம் எனக்கு தெரியும். உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். இனி வருவதையும் நல்லதாகவே மாற்றி அமைக்க முடியும். முதலில் என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. பிறகு உனது செயலுக்கான முயற்சியில் இறங்கு. உழைப்போடு கூடிய உனது முயற்சியில் என்றும் நீ வெற்றி பெறுவாய். வெற்றி மட்டும் வேண்டும், உழைக்க தயாராக இல்லை என்று சொன்னால் எப்படி கிடைக்கும்? தினை விதைத்தவன் தானே தினை அறுப்பான். அதனால் முயற்சி மட்டும் இல்லாமல் அதனோடு சேர்ந்து உன் உழைப்பும் இருக்குமே ஆனால் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் உழைப்புக்கான பரிசு உன் கைகளில் வந்து வெற்றியாக கிடைக்கும். நீ எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதில் முழு ஈடுபாடுடனும் நம்பிக்கையுடனும் முழுமையாக செயல்படு. உன் ஆழ் மனதிற்குள் இந்த செயல் சரியில்லை என்று சிறிது கூட தோன்றினால் அந்த முயற்சியை அப்படியே விட்டுவிட்டு கொஞ்ச நாள் பொறுத்திரு. பிறகு உன் மனக்குழப்பத்திற்கு ஒரு விடை கிடைக்கும். அதன் பிறகு அந்த முயற்சியை தொடர்ந்து செய். உன்னால் முடிந்த அளவு அடுத்தவர்களுக்கு தானமோ தர்மமோ அவர்களுக்கான உதவியோ உன்னால் முடிந்த அளவு செய். நல்லதே செய், நல்லதே நினை, உனக்கும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன்.